தலைப்புச் செய்திகள். வெற்றியை நோக்கிய பயணம் எஸ்கே டிவி ஃபர்ஸ்ட் செய்திகள். செய்தி ஆசிரியர் ஷாதிக் அகமது, வாசிப்பவர் எம் கே எம் ஹிதாயத்துல்லா. மக்களிடம் உதவி கோரல். ஏறாவூர் ஹசன் வல் ஹுசைன் பள்ளிவாசல் நிர்வாக சபை உறுப்பினர்கள் பள்ளிவாசலுக்கான புனர் நிர்மாண தேவைக்காக உதவி கோரியுள்ளனர். பள்ளிவாசல் தலைவர் பிரபல தொழில் அதிபர் ஃபைலுல்லா ஹாஜியார், செயலாளர் சித்திக், பொருளாளர் அஸ்பஹான் ஆசிரியர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், ஏறாவூர் ஹசன் வல் ஹுசைன் பள்ளிவாசல் நிர்வாக சபை மக்களிடம் உதவி கோருகிறது. ரமலான் மாதத்தை முன்னிட்டு பள்ளிவாசலுக்கான கட்டிட இடவசதி போதாமை காரணத்தினால் மேல்தளம் கட்டிடத்தை பூரணமாக முடிப்பதற்கு சுமார் நாற்பது லட்சம் ரூபாய் தேவைப்பாடாக இருக்கிறது. அதன் முதல் கட்டமாக அவசரமாக மேல்தளத்தில் உள்ள ஜன்னல் கண்ணாடி பெட்டிங் செய்வதற்கு சுமார் பதிமூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தேவைப்பாடாக உள்ளது. இதனை பள்ளிவாசல் நிர்வாக சபை உறுப்பினர்கள் ஐநூறு பங்காக பிரிக்கப்பட்டு ஒரு பங்கின் விலை இரண்டாயிரத்தி எழுநூறு ரூபாயாக மக்களிடம் உதவியை நாடியுள்ளனர். அன்பான தனவந்தர்களே, வெளிநாடுகளில் பணிபுரியும் சகோதர சகோதரிகளே, பொது அமைப்புகளே, இப்பள்ளிவாசலுக்காக உதவுமாறு பிரபல சமூக சேவையாளர் பதுருத்தீன் மற்றும் பள்ளிவாசல் நிர்வாக சபை உறுப்பினர்கள் தாய்மையுடன் கேட்டுக்கொள்கின்றதும் குறிப்பிடத்தக்கது. பள்ளிவாசல் கணக்கிலக்கம் விஓசி எட்டு நான்கு இரண்டு ஏழு நான்கு எட்டு ஐந்து எட்டு. மீண்டும் ஒருமுறை பிஓசி கணக்கிலக்கம் எட்டு நான்கு இரண்டு ஏழு நான்கு எட்டு ஐந்து எட்டு மற்றும் தொலைபேசி இலக்கம் தலைவர் பூஜ்ஜியம் ஏழு ஏழு மூன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் ஐந்து ஆறு இரண்டு, செயலாளர் பூஜ்ஜியம் ஏழு ஐந்து இரண்டு எட்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து நான்கு எட்டு, பொருளாளர் பூஜ்ஜியம் ஏழு ஏழு மூன்று ஒன்பது ஒன்று எட்டு ஐந்து ஐந்து எட்டு எனும் தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பை ஏற்படுத்தி இப்பள்ளிவாசலுக்காக உதவுமாறு எஸ்கே டிவி அன்போடு பணிக்கிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையிலே எஸ்கே டிவி வழங்குகின்ற ஒவ்வொரு பள்ளிவாசல்களிலும் இருக்கின்ற குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்காக நாங்கள் ஒவ்வொரு பள்ளிவாசலாக சென்று அஹ், அங்குள்ள குறைபாடுகளை மக்கள் மத்தியிலே தெரியப்படுத்தி தர்மங்களை பெற்றுக் கொடுத்து அல்லாஹுடைய மாளிகையிலே கூடுதலான மக்கள் சுஜூதி செய்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற அந்த விடயங்களை நாங்கள் செய்து வருகின்றோம். இது ஒரு தர்மமாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே ஆஹ் இப்பொழுது நாங்கள் வந்திருக்கின்ற பிரதேசம் வந்து ரிவாய் பள்ளி பிரதேசத்தில் அமையப்பெற்றிருக்கின்ற ஹசன் வல் ஹுசைன் பள்ளிவாசலுக்கு இப்பொழுது நாங்கள் வருகதென்று இங்கு இந்த பள்ளிவாசனுடைய புனர் நிர்மாணம் செய்யப்பட வேண்டிய இடங்களை நாங்கள் அடையாளப்படுத்தியிருக்கின்றோம். ஆகவே உண்மையிலே இதே போல இந்த பள்ளிவாசனுடைய பேஸ் இமாம் இருக்கிறார்கள், கண்ணியத்துக்குரிய பேஸ் இமாம் இருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உண்மையிலே நீங்கள் குறிப்பிடுங்கள், ஹசன் ஹுசைன் பள்ளிவாசனுடைய பேசிமாமாக இருக்கின்றீர்கள். இந்த பள்ளிவாசனுடைய தேவைப்பாடுகள் நிறைய இருக்கிறது. இந்த தேவைப்பாடுகள் எவ்வாறான தேவைப்பாடுகள் இந்த பள்ளிவாசல் இருக்கிறது என்பதை நீங்கள் குறிப்பிட வேண்டும். அதையும் தாண்டி உண்மையிலே இந்த பள்ளிவாசல் நீங்கள் இந்த பள்ளிவாசலுக்கு பேசிமாக வந்து நான் நினைக்கின்றேன் மூன்று வருடங்கள் என்று நினைக்கின்றேன். இந்த மூன்று வருடத்துக்குள் இந்த பள்ளிவாசலில் இருக்கின்ற மஹல்லாவாசிகள், இளைஞர்கள் பொதுவாக அல்லாஹுடைய மாளிகைக்கு வருகின்ற விதம் எவ்வாறு அதிகரித்திருக்கிறதா அல்லது வீழ்ச்சி கண்டிருக்கிறதா என்பதை நீங்கள் தெரியப்படுத்த வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ், சுமார் மூன்றரை வருடங்களாக இந்த பள்ளிவாயிலே பேஷிமாமாக கடமை புரிகிறேன். தொழுகை வீதத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது எண்பத்தி ஐந்து வீதங்கள் இளைஞர்கள் மற்றவர்கள் எல்லாம் சேர்ந்து தொழுகை வீதமாக இருக்கிறது. இதர காலங்களை விட ரமலான் காலங்களில் அந்த தொழுகை வீதம் அதிகரித்து காணப்படுகிறது. ஐந்து நேர தொழுகையாக இருந்தாலும் சரி, தராவியுடைய தொழுகையாக தொழுகைகள், கியாமுல்லைல் போன்ற தொழுகைகளுக்கெல்லாம் அதிகமானவர்கள் வந்து கலந்து கொள்கிறார்கள். எங்களுடைய இந்த பள்ளிவாயிலுடைய பற்றாக்குறையாக இருந்தது என்னவென்று சொன்னால் இடப்பரப்பு பாரிய அளவில் இருக்கவில்லை. எனவே ரமலானுடைய காலங்களில் நாங்கள் இந்த பள்ளியை இரண்டாக பிரித்து ஒரு பகுதியை பெண்களுக்கும் அடுத்த பகுதியை ஆண்களுக்குமாக தொழுகைக்கு ஏற்பாடு செய்தோம். என்றிருந்தாலும் மேலே இந்த ஸ்லப் மாத்திரம்தான் இருந்தது, அதுக்கு மேலால் எதுவும் கட்டுப்பட்டிருக்கவில்லை. சரியான சூடு காலம், உள்ளுக்குள் நெருக்கம், இப்படியாப்பட்ட மிகவும் கஷ்டமான நிலைமைகளுக்குள் தான் பெண்களும் ஆண்களும் தராவியுடைய தொழுகைகளை தொழக்கூடியதாக இருந்தது. என்றிருந்தாலும் சென்ற வருடங்கள் சில அசம்பாவிதங்கள், தொழக்கூ தொழுகைக்கு வந்த பெண்கள் மய அந்த சூடு வெக்கை இதன் காரணமாக மயங்கி விழுந்த வரலாறுகள் இருந்து ஏற்பட்டதினால் நிர்வாகத்தினர்கள் இதை கவனத்தில் எடுத்து பெருமோ முயற்சி செய்தார்கள். அடுத்த ரமலானுக்கு இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எப்படியாவது கீழ்த்தளத்தை முற்றாக பெண்களுக்கு ஒதுக்கி மேல் தளத்தில் ஆண்களுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அவர்கள்
எடுத்த முயற்சி
எடுத்த முயற்சி சுமார் ஒரு மாத சில அரசியல்வாதிகள், தனவந்தர்கள், மஹல்லாவாசிகள், வெளிமஹல்லாவாசிகள் அனைவர்களையும் அவர்களை இயலுமான அளவு சென்று சந்தித்து நிர்வாகத்தினர்கள் அவர்களுடைய கால நேரங்களை ஒதுக்கி ஆரம்ப கட்டமாக இரண்டாவது மாடிக்கு சிலபை போட்டு சுமார் ரமலானுக்கு ஒரு மாதத்திற்கு முன்னால் இவர்கள் கடும் முயற்சி செய்து ரமலான் இந்த பள்ளியினுடைய அரைப்பகுதியினுடைய வேலையை முடித்தார்கள். ஏனென்று சொன்னால் ஆண்களை இந்த ரமலானுக்கு மேலே தொழுகை நடத்த வேண்டும், ஆண்களுக்கு, பெண்களை கீழே கீழ்ப்பகுதியை முற்றாக ஒதுக்க வேண்டும் என்று சொல்லி சுமார் அந்த அரைப்பகுதியை அவர்கள் வேலை செய்து முடித்ததனுடைய பாக்கிய கடன் கொடுக்க வேண்டியதாக ஏழு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய் கடனாக கொடுக்க இருக்கிறது. என்றாலும் அவர்கள் அதற்காக வேண்டிய ஒரு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது பற்றாக்குறையாக இருக்கக்கூடியது பள்ளியினுடைய அடுத்த பகுதியும் பாத்ரூம் வேலைகளும் கிச்சன் வேலைகளும் மிகவும் ஒரு பற்றாக்குறையாக இருக்கிறது. இதனை நாங்கள் தெரிவிப்பதற்காக வேண்டி பல வழிகளை கையாண்டிருந்த பொழுதும் இந்த ரமலானுடைய கடைசி பத்தில் எஸ்கே டிவியினுடைய ஒரு தர்மம் காக்கும் ஒரு அனுசரணை, ஒரு உதவிக்கரம் நீட்டக்கூடிய பணி எங்களுக்கு கிடைத்தது. இதன் மூலமாக இந்த பணியை பார்க்கக்கூடியவர்கள், கேட்கக்கூடியவர்கள் செய்து முடிப்பார்கள், செய்து தருவார்கள் என்ற நம்பிக்கையுடன் அனைவர்களுக்கும் நன்றிகளையும் உதவி செய்தவர்களுக்கும் நன்றிகளையும் கூறிக்கொள்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அதே போன்று இந்த பள்ளிவாசலுடைய பொருளாளர் இப்பொழுது இணைந்திருக்கின்றார். அஸ்பான் அவர்களை இப்பொழுது இணைத்திருக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
உண்மையிலே இந்த பள்ளிவாசலுடைய பொருளாளராக இருக்கின்றீர்கள். எத்தனை வருடங்களாக இந்த பள்ளிவாசல் பொருளாளர்?
கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களாக இந்த பள்ளிவாசலுடைய பொருளாளராக இருந்து கொண்டிருக்கின்றேன்.
உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ் ஐந்து வருடங்களாக பள்ளிவாசலுடைய பொருளாளராக இருக்கின்றீர்கள். இந்த பொருளாளராக இருந்து கீழ்த்தளத்திலே மிக முயற்சியினூடாக இந்த பள்ளிவாசலை தடன் வர மிக சிறப்பாக செய்து அல்லாஹுடைய மாளிகையை சுஜூது செய்வதற்கு மிக மிகாக நீங்கள் வழிவகுத்திருக்கின்றீர்கள். அதையும் தாண்டி இந்த ஐந்து வருடத்துக்குள் மேல்தளத்திலும் இப்பொழுது உங்களுடைய வேலை திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், அதற்குரிய கூலி நாளை மறுமையில் உங்களுக்கு கிடைக்கும். உண்மையிலே இதே போல மேல்தளத்திலே இருக்கின்ற தேவைப்பாடுகளையும் மக்களுக்கு தெரியப்படுத்துங்கள்.
தற்போது மேல்தளத்தில் இருக்கக்கூடிய தேவைப்பாடு வந்துக்கிட்டு சுற்றி வருவ சுற்றி வர ஜன்னல் நிலை அடிக்க ஃபிட்டிங் செய்ய வேண்டியிருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் வலை சுற்றி வர சுற்றும் அதில் முழு முழுவதுமாக பூசப்பட வேண்டும். அடுத்தது கீழ்த்தரை அரைவாசி பூசப்பட்டிருக்கின்றது, அரைவாசி பூசப்பட வேண்டும். மேலுக்கு பாத்ரூம் வசதிகள் செய்து தரப்பட வேண்டும். அடுத்தது ஒது செய்கிறதுக்குரிய அந்த வசதிகள் செய்து தரப்பட வேண்டும்.
வசதி
அடுத்தது இந்த பள்ளிவாசலை பொறுத்தவரையில் ஜமாத்தார் வந்து தங்குவார்கள், தப்லீக் ஜமாத்தார்கள் வந்து தங்குவார்கள். அவர்களுக்கு ஆஹ் உரிய அந்த
மேல்தளத்திலே மாபிள் பதிப்பதற்கு நீங்கள் முயற்சி எடுத்திருக்கிறீர்களா?
இல்லை, நாங்கள் அவ்வாறான ஒரு முயற்சி எடுக்கவில்லை. இன்ஷா அல்லாஹ் அதுக்குரிய செலவு செலவு ஸ்தானங்கள் அதிகமாக இருக்கின்றபடியால நாங்கள் அந்த முயற்சி எடுக்காமல் பூசக்கூடிய அந்த முயற்சியை தான் எடுத்திருக்கின்றோம். ஆனால் யாராவது அதுக்கு முன் வருவார்களாக இருந்தால் நிச்சயமாக அந்த வேலையை நான் மாபிள் பதிக்கிறதுக்குரிய அந்த ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்வோம்.
செய்யறது இன்ஷா அல்லாஹ் அதுக்குரிய வேகத்தை வல்லவன் அல்லாஹ் தர வேண்டும். உண்மையிலே நீங்கள் குறிப்பிடுங்கள், இத்தனை வேலை விடயங்களும் இருக்கிறது, இதற்கான செலவுகள் மிக கூடுதலாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இதற்கான செலவுகள், ஒட்டுமொத்தமான செலவுகள் எவ்வளவு தேவைப்படும்?
கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் ஒட்டுமொத்தமாக மேல்தள வேலை முடிப்பதற்கு தற்போது ஒரு நாற்பது லட்சம் ஆகுது குறைந்த அளவு தேவைப்படும் என்று நினைக்கின்றேன்.
நீங்கள் சொல்லுங்கள், இப்பொழுது நேரடியாக எஸ்கே டிவி வாயிலாக ஃபேஸ்புக், அதே போன்று இன்ஸ்டாகிராம், அதே போன்று அஹ், யூடியூப் தளத்தினூடாக இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறது. நேரடி அஞ்சல் செய்து கொண்டிருக்கின்றோம். இது வழங்குகின்ற இந்த எஸ்கேடிவி வழங்குகின்ற நோக்கம் தர்மமாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே அஹ், நீங்கள் அஹ், இரு இருக்கின்ற பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பான உறவுகளுக்கு சொல்ல போகின்ற விடயம்.
ஆஹ் உறவுகளுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், இது வந்துக்கிட்டு நோன்பு காலமாக இருக்கின்றபடியினாலே நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கூலியை வைத்திருக்கின்றான். ஆஹ் பள்ளிவாசல் என்ற அடிப்படையில் இந்த பள்ளிவாசலுடைய ரூபாயாக வருகின்றது.
ம்ஹும்.
ஆஹ் ரெண்டாயிரத்தி அறுநூ அறுநூறு ரூபாயாக ஒரு பங்கு வருகின்றது.
ஐநூறு. ம். ம்.
ஆகவே அதை ஐநூறு பங்குகளாக நாங்கள் பிரித்து ம- பதிமூணரை லட்சம் ரூபாயை ஐநூறு ஐநூறு பங்குகளாக பிரித்திருக்கின்றோம்.
பிரித்தது. ம். ம்.
ஆஹ் அடுத்த கட்ட எஸ்டிமேட் நாங்கள் இதுவரையில செய்யல.
ம்ஹும்.
ஆஹ் இன்ஷா அல்லாஹ் அதையும் வெகு விரைவில் செய்து நாங்கள் முடிப்போம்.
ம்.
ஆஹ் முடித்துட்டு அதுக்குரிய எஸ்டிமேட் எவ்வளோன்னு சொல்லி அஹ் கிடைக்கின்ற போது நாங்கள் அந்த தகவலையும் நாங்கள் இந்த எஸ்கே டிவியின் ஊடாக ஆஹ் நிச்சயமாக வழங்குவோம்.
இன்ஷா அல்லாஹ். உண்மையிலேயே நீங்கள் குறிப்பிட்டதை போல இதற்கான வேலைகளை முதலில் செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் அஹ், மதரசா பிள்ளைகளுடைய அஹ், குர்ஆன் மதரசாவை மேல்தளத்திலே தான் வைத்திருக்கிறீர்கள். ஆகவே இதற்காக உண்மையிலே என் அன்பான உறவுகளே, எஸ்கே டிவியினூடாக இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான உறவுகளே, வெளிநாடுகளில் இருக்கின்ற சமூக உணர்வோடும் சமூக சிந்தனையோடும் செயல்படுகின்ற வச்சிர தூண்களாக இருக்கின்ற இளைஞர்களே, உண்மையிலே உங்களுடைய தர்மத்தை இந்த பள்ளிவாசலுக்கு நீங்கள் வழங்கி இந்த பள்ளிவாசனுடைய புனர்நிர்மாணத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கி நிச்சயமாக நாளை மறுமையிலே அதற்கான வெற்றியை நீங்கள் பெற்றுக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த காணொலியை நாங்கள் பதிவு செய்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் மற்றுமொரு பள்ளிவாசலை இதனூடாக இணைத்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். அதுவரை இங்கிருந்து
எமது பிராந்திய செய்தியாளர் சாதிக் அகமது தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் எஸ்கேடிவி ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.